ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swami ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். சிம்ம லக்கண சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிர திசையில் சந்திரபுத்தியா என்ற பதிவானது லக்கணத்தை எண்ணி வர ஏழாம் பாகமான ஏழாம் ராசினா கும்பராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? இந்த கும்பராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுக்கு புத்திநாதனாகிய சந்திர பகவான் 12 கோடி புத்திநாதன் சந்திர பகவான் எப்படி பண்ணி எப்படி பலன் அளிக்கப்படுது பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜனகால ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்டம் நவாசம் 2 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா அதில் உங்களுக்கு ராசி கட்டம் பார்த்தீங்கன்னா 12 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ அது பார்த்தீங்கன்னா லான் போட்டுக்கிறதா உங்களுக்கு முதல் பாகம் லக்கணம். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 எண்ணி வர ஏழாம் பாகத்தோட பதிவு தான் அந்த பதிவு. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திர சாரம் எப்படி தெரிஞ்சுன்னு கேட்டிங்கனாக்கா உங்களோட ராசி கட்டத்துக்கு பின் பேஜில், அதாவது முன் பேஜில், ஓகேங்களா, அது முன் பேஜில் அல்லது நவாம்சத்துக்கு அடுத்த பேஜில், ஓகேங்களா, உங்களுக்கு நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. கிரகத்தை மட்டும் போட்டிருப்பாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் போட்டிருப்பாங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னாக்கா நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த சாரத்தின் வாயிலாகத்தான் உங்களுடைய கிரகங்கள் பயணித்து உங்கள் தசாபுத்தி நடத்துகிறாங்கன்றது இதோட பதிவோட புரிதல். ஓகேங்களா? சரி, இது புரிஞ்சுட்டு பலன் பார்த்து சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இது நாங்கள் சிம்மலக்கணம் சிம்மராசிக்காரது அந்த பலதி பார்க்கணும்னா அப்படி கிடையாது. சிம்மலக்கணமாகிறது வேறு எந்த சிம்மலக்கணமாகிறது வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிர திசையில் சந்திர புத்தி நடக்குமானால் லக்கண பாவம் இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலன் தெரிஞ்சுக்கலாம். இது எத்தனை ஆண்டுகாலம் செயல்பட்டு இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு சுக்கிர திசையானது பார்த்தீங்கன்னா 20 ஆண்டுகள் செயல்பட்டு இருக்கும். சுக்கிர திசை சந்திர புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடம் 8 மாதம் செயல்பட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்போ அது பார்த்தீங்கன்னா எத்தனை கோடி தசா புத்தின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 3 கோடியும் 10 கோடியும் சுக்கிர திசைங்க. ஓகேங்களா? அப்போ புத்தி பார்த்தீங்கன்னாக்கா சந்திர புத்தி 12 கோடி புத்தி. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஏழாம் பாகமான ஏழாம் ராசியான கும்பராசி நட்சத்திரம் பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க? அவிட்டம் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சதை 1 2 3 4 பாதம் இருக்கும். அடுத்து பூரட்டாதி 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு அவிட்டம் பாதத்தில் உங்களுடைய புத்தினா 12 கூடியவன் புத்திநாதன் சந்திரன் எப்படி பயணிச்சு எப்படி பயணிக்கிறா ஓகே ஓகே ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சம்மந்தப்படுத்துகிற நேரத்தில் 7ஆம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ 4 9 சம்மந்தப்பட்டு மேலே 12 அந்த மாதிரி பயணிக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு திருமணம் இப்போ இந்த காலகட்டம் ஆகுமானா இந்த காலகட்டம் கண்டிப்பாக கட்டாயம் திருமணம் ஆகுங்க. ஓகேங்களா? அப்போ திருமணத்துக்கு உண்டான பயணம், குடும்ப செலவு. அப்போ ஆல்ரெடி திருமணம் ஆகிடுச்சுன்னா இப்போ மனைவி அதாவது இப்போ இது பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி கணவனாக இருப்பாங்க, இப்போ ஆண் ஜாதகமாக இருந்தால் இது மனைவியாக இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அவன் தூரத்து பயணம் போகணும்னு ஆசைப்படுவாங்க இந்த காலகட்டங்களில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சொகுசு, ஒரு வண்டி வாகனம், ஓகேங்களா, தூரத்து பயணம் இந்த மாதிரிலாம் போகணுங்கிற அமைப்பு நினைப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட உடல்நிலை பார்த்துக்குவாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஆடை அப்புறம் இந்த வாங்குறது, அதுக்குண்டான விரை, அதுக்குண்டான செலவு. ஓகேங்களா? சில பார்த்தீங்கன்னா திருமண செலவாக இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா களத்துக்கு உண்டான மருத்துவ செலவு பார்த்துட்டு இருப்போம். ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனை கூட வரதுக்குண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து உஷா சூதனமாக பயணிக்கிறது நல்லதுங்க. ஓகேங்களா? அப்போ எல்லாத்தையும் பார்த்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நிதானமாக யோசித்து நாம் செயல்பட்டால் சிறப்புங்க. இது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயர்கல்வி படிக்கிறது, உச்சக்கல்வி படிக்கிறது, ஊர் விட்டு ஊர் போய் பயணித்து படிக்கிறது, இந்த காலகட்டம் கல்யாணம் ஆகிட்டு சிலர் படிக்கிறது. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா படித்தவங்களாம் வந்து நம்ம தேர்ந்தெடுத்து திருமணம் பண்ணிக்கிறது. ஓகேங்களா? அப்போ வண்டி வாகனம் வீடு வாசல் அதெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோட நம்ம பார்த்து நம்ம அச்சீவ் பண்ணி நம்ம மனசு பார்த்து டக்கு பிடிக்கிறது. ஓகேங்களா? அப்போ 10 கோடி 3 கோடி சுக்கரதசை வர இல்லைங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பில் நம்மளுக்கு இந்த ஒரு காலத்துவம் கொடுக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி காலத்துக்குள்ளே கொண்டு சேர்க்கையும் இருக்குது, பிரிவினையும் இருக்குது. பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். சரி, எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாங்க. அடுத்த சார் என்ன சாரம் இருக்குங்க? சதை சாரத்தில் உங்களுடைய 12 கோடி புத்திநாதம் சந்திரன் வந்து என்ன பலன் கூட பார்ப்போம். அப்போ தான் 7 சம்மந்தப்படுது, ராகு சம்மந்தப்படுறாரு. சதைங்கிறது ராகு ஒரு சாரம் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்பட்டு இப்போ வந்து 12 கோடியவன் வந்து பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் என்ன பலன் கேட்டிங்கனாக்கா கட்டாயமாக நாம் ஊர் விட்டு ஊர் பயணம். ஓகேங்களா? அப்போ திருமணம் ஆகிடுச்சுனாக்கா நான் தேர்தலுக்காக போகிறது இந்த ஒரு பாயிண்ட்டை கொடுக்கும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா வீண் அலைச்சல், வீண் அவப்பேர்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ அது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெளியூர் போகிறது, சத்து நம்ம மனசு சரியில்லைன்னு நம்ம வெளியூர் போகிறது, மனம் ஒரு உளைச்சலாக இருக்கிறது, மனம் வந்து அலப்பாயிறது, மனசை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் ரீதியாக வெளியே போகிறது.
ஓகே, 10க்கு 3 கோடி தொழில் இல்லாமல் தொழில் ரீதியாக வெளியே போகிறது. அது பார்த்தீங்கன்னாக்கா இந்த என்ன மாதிரி பாயிண்ட் அப் இருக்குனாக்கா, அதாவது பெரிய போட்ட முதலீடு வாங்க போகிறது, அங்கே போய் வேலைக்கு போகிறது, நாங்கள் வந்து ஜாயின் பண்ணுறது. ஓகேங்களா? சில உச்சக்கல்வி படிக்கிறது, சில இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாகம்மா இந்த மாதிரி துஷ்ட தெய்வங்கள் உடைய ஒரு கும்பாபிஷேகம், அதுங்களுக்கு உண்டான போய் அதுக்கு மலை பகுதியில் போய் அதை பார்த்து வணங்கிட்டு வர்றது, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா இந்த சேர் மார்க்கெட்டு, இந்த ரம்மி ஆடுறது, சீட்டு ஆடுறது, சூதாடுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு புறமான தொழில், இதெல்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மனசு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கும், ஒரு அலப்பாயும், எதுக்கு எடுத்தாலும் பயணம், எதுக்கு எடுத்தாலும் விரையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அயன சயனத்து மேலே அதிக பிரிவு வரும். ஓகேங்களா? நம்ம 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 இனத்தார் கூட அடுத்த இனத்தார் மேலே நம்ம பிரிவு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் இருக்க இன்னொருத்தர் கூட, இன்னும் மனைவி இருக்க இன்னொருத்தர் கூட சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு பாயிண்டாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து உசாராக சூதானமாக இருப்பது நல்லதுங்க. ஓகேங்களா? இன்னும் சொல்லிட்டு போனால் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இது இன்னொன்று சொல்லணும் என்னன்னாக்கா, இந்த பின்னி சூனி ஏவல் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வசியம் பண்ணி பிழைக்கிறது, வசியம் பண்ணி பிரிக்கிறது, இந்த மாதிரி பாயிண்ட் வரும். பார்த்து உசாராக சூதானமாக இருக்கும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாம், அடுத்த சார் என்ன சார் இருக்காங்க, அது போராட்ட சாரம் இல்லைங்களா? போராட்டாதி சாரம் பார்த்தீங்கன்னாக்கா 5 கோடி 8 கோடி சாரம். அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 7 சம்மந்தப்படுது, 5 8 சம்மந்தப்பட்டு மேலே சந்திரன் 12 கூடியவன் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு விரும்பி திருமணம் நடக்குமான கட்டாயம் விரும்பி திருமணம் நடக்குங்க, காதல் திருமணம் நடக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாம ஒரு ராங்காக பண்ணுற மாதிரி இருக்குங்க, யாரோட சம்மந்தம் இருக்காது, நம்ம ஊருக்கு ஊர் போவோம், அது பிரிஞ்சு போய் பண்ணுற மாதிரி நடக்கும். இல்லை திடீர்னு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு எடுத்து கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது மனைவி பாரம்பரிய சொத்து, அதுக்கு நாம் வந்து ஒரு உடன்பாடு பட்டு அந்த சொத்துக்கு உண்டான விரயம் செலவு, இல்லை அது பிடிக்கிறதுக்கு உண்டான நாம விரயம் பண்ணி செலவு பண்ணுறது. ஓகேங்களா? காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைக்கு படிப்புக்காக செலவு, குழந்தை பெறும்போது செலவு, ஓகேங்களா? குழந்தை பிறந்தாட்டி செலவு, அது பாரம்பரிய செலவு, ஓகேங்களா? குலதெய்வ செலவு, இந்த மாதிரி பூர்வீக செலவு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு விரயம், அதுக்குண்டான பயணம், ஓகேங்களா? அரசியல் பயணம், கலைத்துறை பயணம், ஒரு மாதிரி இந்த மாதிரி ஏதோ ஒரு பயணம் நம்மளுக்கு இந்த காலகட்டங்களில் அது ஒரு போய் நான் நடந்து போய் நான் வந்து போயிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? ரைட், ஓகே. என்ன எவ்வளோ சொல்லாங்க, இந்த பயணம் சிறப்பு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் மட்டும் அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரச்சனை பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.